இன்னைக்கு உபதேசம்னு சொல்லும்போது உடையிலும் நடையிலும் மற்ற காரியங்களிலும் உபதேசத்தை கொண்டு வந்து விட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு உடையை குறித்த உபதேசம் எங்கும் சொல்லவில்லை. ஆண்டவராகிய இயேசு சில இன்றைக்கு இருக்கிற சில கட்டுப்பாடுகள், சில காரியங்கள் அதெல்லாம் ஒழுக்க நெறிகளுக்காகவும் உலகம் உள்ளே வந்துவிடக்கூடாது என்று சொல்லி நம்மை நேசிக்கிற தகப்பன் போன்ற போதகர்கள் நமக்கு கொடுத்த கட்டளைகளை ஒழிய அது பரலோக ராஜ்யத்தினுடைய உபதேசமாக இல்லை. பரலோக ராஜ்யத்தின் உபதேசம் என்பது நம்முடைய ஆண்டவருடைய சுபாவம். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய சுபாவம் எப்படியாவது சாதாரண மனிதர்களாகிய நமக்குள்ளே வந்துவிட வேண்டும் என்பதிலே ஆண்டவர் மிகவும் கவனமாயிருக்கிறார். அதான் ஒரு ஸ்திரீ மூன்று படி மாவுல பரலோக ராஜ்யத்தினுடைய உபதேசத்தை கொஞ்சம் எடுத்து, அதை நான் இந்த வார்த்தையில சொல்றேன்.